Thiru we Kalyana Sundara Mudaliar அவர்கள் தமிழ்நாடு congress கட்சியினுடைய தலைவராக இருந்தபோதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸிலே இருந்து பிரிந்து வருகிறார் தந்தை periyar அவர்கள். நீதி கட்சியினுடைய அமைச்சரவையிலே ஒரு தமிழர் கூட வரவில்லை.
அமைச்சரவையிலே இல்லையா?
எல்லாம் ஆந்திராக்காரங்க. தமிழர் கழகம் என்று கட்சிக்கு பெயரும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கமும் அந்த மாநாட்டிலே அங்கீகரிக்கப்படுகின்றன. பெரியாரும் அண்ணாதுரையும் சேர்ந்து அதையே திராவிடர் கழகமாகவும் திராவிட நாடு திராவிடருக்கே என்றும் மாற்றப்படுகிறது. இதற்கு என்ன அவசியம் வந்திருக்கிறது? ஆந்திராவுக்கு போயிருக்க வேண்டுமா இல்லையா? கர்நாடகத்திற்கு போயிருக்க வேண்டுமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு திராவிட நாடு திராவிடருக்கு என்றால் என்ன அர்த்தம்? ஆசிரியர் வீரமணி அவர்கள் தமிழர் தலைவர் என்று போட்டுக்கொள்வார். ஆனால் அவர் திராவிடர் கழக தலைவர். அது எப்படி ஆகும்? அதே காமராஜரை விருதுநகர் தொகுதியிலே ஒரு நாயுடு இளைஞர் சீனிவாசன் தோற்கடித்த போது அதையும் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், அது எப்படி? நீங்கள் சிங்களவர்களுடைய நாட்டில் போயிருக்கிறீங்க, அவங்ககிட்ட வாழோட பிடிக்கலைன்னா நீங்கள் பிரிஞ்சு வந்துட வேண்டியதானே. இவர் இங்கே த தனி நாடு கேட்பாராம், அவர் அங்கே தனி நாடு கேட்டால் அவர் அங்கேருந்து வெளியே வந்துடணும் சொன்னவர் periyar e. v. ramasamy. இன்றைக்கு திராவிடர் கட்சி ஆட்சியிலே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழர்களுடைய ஆட்சியாக இருந்தால் ஈழ விவகாரத்திலே அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? தமிழராக இருந்திருந்தால் பட்டவர்த்தனமாக தமிழும் ஆங்கிலமும் என்று அவர் சொல்லி இருக்க வேண்டும். இருமொழி திட்டத்தில் என்ன இருக்குது? ஆங்கிலம் அது உறுதியாக இருக்கிறது. ரெண்டாவது தாய்மொழி அல்லது தமிழ். periyar அவர்களை பற்றி விமர்சிக்கிற போது மட்டும் இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த ராஜகோபாலாச்சாரியாரை திராவிட இயக்கத்துக்காரர்கள் தமிழர்களாகவோ திராவிடர்களாகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இருபது ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அவரை தமிழ் பிராமணருங்கிற அடிப்படையில்.
ஆமா, தமிழ் பிராமணர் என்ற அடி rajagopalachariயார் இல்லை என்றால் இன்றைக்கு சென்னை நகரம் என்பது ஆந்திராவினுடைய தலைநகரமாக இருக்கும். ma po c போன்றவர்கள், நேசமணி போன்றவர்கள் போராடி காத்த அந்த தமிழகத்தில் தான் நீங்கள் திராவிடர் கழகத்தை வளர்த்தீங்க. அப்புறம் அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
முதலாவதாக நான் நான் கேட்கிறேன், நீங்கள் periyar அவர்கள் congress இலே இருந்து பிரிந்து வருகிறார்கள். யார் தலைமை வகித்த போது நீங்கள் பிரிந்து வந்தார் periyar அவர்கள்? விஜயராகவாச்சாரி congress இனுடைய தலைவராக இருந்த போதா? rajagopalachari தலைவராக இருந்த போதா? சீனிவாச ஐயங்கார் congress இனுடைய தலைவராக இருந்த போதா? மிகப்பெரிய தமிழறிஞர், மிகப்பெரிய தமிழுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட திருவிகா அவர்கள், திருவி கல்யாண சுந்தர முதலியார் அவர்கள் congress தமிழ்நாடு congress கட்சியினுடைய தலைவராக இருந்தபோதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு congress இலே இருந்து பிரிந்து வருகிறார் தந்தை periyar அவர்கள்.
ம்.
நான் கேட்கிறேன், பார்ப்பனர்கள் இருந்தபோது நீங்கள் பிரிந்து வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் திருவிக்கா அவர்கள் சுயமரியாதை கொள்கை உடையவர்கள், பார்ப்பனியத்தை ஆதரிக்கக்கூடியவர் அல்ல. அவர் தலைமை வகித்த போதுதான் நீங்கள் காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து periyar வெளியே வருகிறார். சரி, வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குகிறீர்கள்.
இப்ப இவரு தமிழருங்கிறதுனால தான் தலைமை ஏத்துக்காம வெளிய வராரா?
யாரு தலைமை?
திருவிக்கா தமிழர் அப்படிங்கிறதுனால தான் periyar.
congress அவருக்கு பிடிக்க முடியவில்லை. பிராமணர்களுக்கு தனி பந்தி நடத்துகிறார்கள். congress சார்பில் நடக்கிற பல விடுதிகளில் பிராமணர்களுக்கு தனியாகவும் மற்ற பிள்ளைகளுக்கு தனியாகவும் சாப்பாடு போடுகிறார்கள்.
ம், ம். ம்.
அது congress இனுடைய பணத்திலே நடைபெறுகிறது. சேர்மாதேவியில் ஒரு ஆசிரமம் நடைபெற்றது.
ம், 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 ம்.
அதை குற்றம் சாட்டி தான் வெளியே வருகிறார்.
ம்ஹ்ம்.
ஆனால் வெளியே வந்தது யாருடைய தலைமை இருந்த போதுங்கிறது தான் கேள்வி.
சரி, சரி.
நான் சொல்லுகிறது அவரை எதிர்த்து என்று சொல்லவில்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவர் வெளியேறுகிற போது யாருடைய தலைமையில் இருக்கிற போது அவர் வெளியேறுகிறார் என்பதுதான் கேள்வி.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஒரு பார்ப்பனருடைய தலைமையிலே இருந்தபோது periyar அவர்கள் வெளியே வரலை. சரி, ரெண்டாவது வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார்.
ம்ஹ்ம்.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாட்டிலே எங்களுடைய தமிழ் தேசிய தந்தை என்று சொல்லப்படுகிற சோமசுந்தர பாரதியார் தலைமை வகிக்கிறார். அதிலே மறைமலை அடிகளாரும் கலந்து கொள்கிறார். மறைமலை அடிகளார் தான் இந்த முழக்கத்தை எழுப்புகிறார். தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை இதே செப்டம்பர் எட்டாம் தேதி அவர் எழுப்புகிறார். எங்கள் சுயமரியாதை மாநாட்டிலே மறைமலை அடிகள் எழுப்புகிறார். சுயமரியாதை மாநாட்டினுடைய தீர்மானமாக அது வருகிறது. பெரியாரும் கோஷமிடுகிறார், முழக்கமிடுகிறார், தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கமிட்ட பிறகு இது நடந்தது நீங்கள் முன்னால இல்லையா? ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலத்தில் மாநாடு நடைபெறுகிறது. என்ன மாநாடு? முத்தமிழ் காவலர் கியா பே விஸ்வநாதம் அவர்கள் நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
நீதி கட்சி பதினேழு ஆண்டுகள் ஆட்சியிலே இருக்கிறது தமிழ்நாட்டில், அது அன்றைய சென்னை மாகாணத்தில்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த பதினேழு ஆண்டுகளில் ஒரு பதினேழு மாதங்கள் கூட அல்ல, பதினேழு நாள்கள் கூட ஒரு தமிழர் நீதி கட்சியின் சார்பாக முதலமைச்சராக வரவில்லை. அது மட்டுமல்ல, நீதி கட்சியினுடைய அமைச்சரவையிலே ஒரு தமிழர் கூட வரவில்லை.
ம். அமைச்சரவையிலே இல்லையா?
அமைச்சரவையிலே ஒரு தமிழர் நியமிக்கப்படவில்லை, எல்லாம் ஆந்திராக்காரர்கள். ஆகையினால வெறுப்புற்று நீதி கட்சியும் அழிகின்ற ஒரு சூழலில் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சுயமரியாதை இயக்கத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற தீர்மானத்தை periyar அவர்கள் தலைமையிலே நிறைவேற்றியதன் காரணமாக இவரை அழைத்து, பெரியாரை அழைத்து நீதி கட்சியினுடைய தலைவராக்கினால் நீதி கட்சியை, அதற்கு ஏற்கனவே ஒரு பின்பலம் இருக்கிறது, அதை கொண்டு தமிழர்கள் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கலாம் என்று சொல்லித்தான் முத்தமிழ் காவலர் அவர்கள் பெரியாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்குகிறார். அந்த நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டிலே இருக்கிற நீதி கட்சியினுடைய கிளைகளில் எல்லாம் இனிமேல் நாம் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கிற கருத்துக்களை விதைக்கிறார். யாரு? முத்தமிழ் காவலர் கியா பே விஸ்வநாதன். அந்த தமிழர் கழகமாக அந்த நீதி கட்சியையே மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலத்திலே விக்டோரியா ஹவுஸ் என்கிற இடத்திலே மாநாடு நடைபெறுகிறது.
ம்ஹ்ம்.
நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, ஆமா.
அந்த மாநாட்டில் நீங்கள் காலையில் தமிழர் கழகமாகத்தான் நீதி கட்சி மாற்றப்படுகிறது. தமிழர் கழகம் என்று கட்சிக்கு பெயரும் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கமும் அந்த மாநாட்டிலே அங்கீகரிக்கப்படுகின்றன. ஆனால் மாலையிலே பெரியாரும் அண்ணாத்துரையும் சேர்ந்து அதையே திராவிடர் கழகமாகவும் திராவிட நாடு திராவிடருக்கே என்றும் மாற்றப்படுகிறது. இதற்கு என்ன அவசியம் வந்திருக்கிறது? அதாவது ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் வந்து நாங்களும் இருக்கிறோம், கர்நாடகை சேர்ந்த சேர்ந்தவர்கள் வந்து நாங்களும் இருக்கிறோம், கேரளாவைச் சேர்ந்தவர்கள் வந்து நாங்களும் இருக்கிறோம் என்று சொன்னாலாவது ஒரு பயனுண்டு.
அப்படி யாருமே சொல்லல.
ஆனால் அந்த மாநாட்டில் யாரும் வரல, அவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்கிற போது எதற்காக தமிழர் கழகத்தை திராவிடர் கழகமாக மாற்ற வேண்டும்? தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை எதற்காக திராவிட நாடு திராவிடருக்கே என்று மாற்ற வேண்டும்? சரி, அப்படியே நீங்கள் மாற்றினாலும் என்ன பண்ணியிருக்க வேண்டும்? ஆந்திராவுக்கு போயிருக்க வேண்டுமா இல்லையா? திராவிடர் கழகத்தை அங்கே காலூன்ற செய்திருக்க வேண்டுமா இல்லையா? அதை போல கர்நாடகத்திற்கு போயிருக்க வேண்டுமா இல்லையா? கேரளாவுக்கு போயிருக்க வேண்டுமா இல்லையா? மாறாக குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவதைப் போல தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு திராவிட நாடு திராவிடருக்கு என்றால் என்ன அர்த்தம்? தமிழன் தலையெடுக்கக்கூடாது, தமிழ் தேசியம் முன்னேறக்கூடாது என்ற அந்த ஒற்றை தலைப்பை தவிர, ஒற்றை கொள்கையை தவிர வேறு என்ன அதற்கு அவசியம் இருக்கிறது? நான் கேட்கிறேன், அதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? என்ன தேவை இருக்கிறது? ஒன்றுமே இல்லையே. பிறகு எதுக்கு நீங்கள் திராவிடர் கழகம் என்று மாற்றினீர்கள்? இன்னொன்றையும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆதித்தனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கம் தோற்றுவித்தார். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்றைக்கு சீமான் அவர்கள் தலைமையிலே நாம் தமிழர் கட்சி நடைபெறுகிறது. அது நாம் தமிழர் இயக்கம். அந்த நாம் தமிழர் இயக்கத்தில் திருக்குறளார் முனுசாமி அவர்கள் துணைத் தலைவராக இருந்தார். அந்த நாம் தமிழர் இயக்கத்தையும் பெரியாருக்குடைய குணம் என்னவென்றால் எதையும் அணைத்து அழைப்பது, அழிப்பது. அதை போல நாம் தமிழர் இயக்கத்தோடும் சேர்ந்து சுதந்திர தமிழ்நாடு மாநாடுகள் நடைபெற்றன. பெரியாரும் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார். சரி, சுதந்திர தமிழ்நாடு என்ற கொள்கைக்கு வந்த பிறகு எதுக்கு திராவிடர் கழகம்? எங்களுடைய தந்தை ஆதித்தனார் அவர்களுடைய கேட்ட கேள்வி அதுதான். நீங்கள் வந்துவிட்டீர்கள் எங்களோடு, சுதந்திர தமிழ்நாடு தமிழருக்கு தேவை என்று சொல்ல அந்த முடிவுக்கு வந்து விட்டீர்கள். பிறகு எதற்கு திராவிடர் கழகம்? நீங்கள் எங்களோடு வந்துவிட வேண்டும் தானே. ஆனால் வரவில்லையே. மாறாக நாம் தமிழர் இயக்கம் இன்றைக்கு இல்லை, திராவிடர் கழகம் இருக்கிறது. இன்னைக்கு கூட பாருங்க, வீரமணி அவர்கள், ஆசிரியர் வீரமணி அவர்கள் தமிழர் தலைவர் என்று போட்டுக்கொள்வார். ஆனால் அவர் திராவிடர் கழக தலைவர். அது எப்படி ஆகும்?
இல்ல, அவர் தமிழர் தானே.
அப்போ திராவிடர் தலைவர்லாம் போடணும். அப்படி என்ன இந்த தமிழர் தலைவர்னு போட்டுக்கிட்டு அப்புறம் திராவிடர் கழகம் என்று எப்படி சொல்லுவது என்ன நியாயமாகும்? இதைத்தான் நாங்கள் வற்புறுத்துகிறோம். ஒன்று, நீங்கள் தமிழ் தேசியத்திற்கு வாருங்கள், தமிழர்களாக மாறுங்கள். மாறாக நாங்கள் தமிழர்களாகவும் மாற மாட்டோம், தமிழ் தேசியத்திற்கு வரமாட்டோம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஆதிக்கம் எங்களிடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன நியாயம்? சரி, periyar அவர்கள் காமராஜர் அவர்களை மிக மிக ஆதரித்தார். பச்சை தமிழர் காமராஜர் என்ற பட்டத்தை அவருக்கு கொடுத்தார். திராவிடர் கழகத்தாரை பார்த்து சொன்னார், திராவிடர் கழக தோழர்களே, காமராஜருடைய கரத்தை பலப்படுத்துவதற்காக நீங்கள் எல்லாம் congress கட்சியிலே சேருங்கள் என்று அழைப்பு விடுத்தார். என்னை போன்றவர்களெல்லாம் அதை ஆதரித்தோம். ஏனென்றால் ஒரு தமிழருடைய கரத்தை பலப்படுத்துகிறார் periyar, அது வரவேற்கத்தக்கது என்று நாங்கள் அதை ஆதரித்தோம். ஆனால் அதே காமராஜரை விருதுநகரில் தொகுதியிலே ஒரு நாயுடு இளைஞர் சீனிவாசன் தோற்கடித்த தோற்கடித்த போது அதையும் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், அது எப்படி? கர்ம வீர காமராஜர் தோற்று விடுகிறார் அறுபத்தி ஏழில், சீனிவாசன் வென்று விடுகிறார். அந்த சீனிவாசனுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் பச்சை தமிழர் காமராசர் என்று சொன்னது உண்மையா?
சீனிவாசனை ஆதரிப்பது உண்மையா? இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அதை போலவே இன்னொன்றையும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு ஈழத்தில் ஒரு புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். அனுர குமார திசநாயக்க என்று பழைய ஜேவிபி இயக்கத்தைச் சேர்ந்தவர். தமிழர்களுக்கு எதிரான அந்த ஒரு இயக்கம். அந்த இயக்கம் இந்திய படைகளாலே அழிக்கப்பட்டது. ஏறத்தாழ ரெண்டாயிரம் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். அது தமிழர்களுக்கு எதிராகவும் எழுந்த அந்த இயக்கம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் அமைக்கப் போகிற அரசாங்கம் சிங்கள அரசாங்கமாக இருக்காது, இலங்கை அரசாங்கமாகத்தான் இருக்கும் என்று அனுரா பண்டாரனா திசநாயக்கா சொல்கிறார். அது பாராட்ட வேண்டியது. ஆனால் அந்த இலங்கையிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை விடுதலை பெறுகிறது. அந்த இலங்கை விடுதலை பெறுகிற போது டி எஸ் சேனநாயகா என்பவர் முத பிரதம மந்திரியாக ஆகிறார். உள்ளபடியே பார்க்க போனால் அந்த சுதந்திர ஆட்சி தமிழர்களுக்கு வந்திருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இலங்கை தேசிய congress என்று தமிழர்களால் நடத்தப்பட்ட அந்த அமைப்புத்தான் இலங்கையினுடைய விடுதலைக்காக பாடுபட்டது. அதன் எதிரொலியாகத்தான் இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் விடுதலை கிடைத்தது. ஆனாலும் கூட அன்றைக்கு இருந்த இலங்கை கடைசி கவர்னர் ஜெனரல் கொல்புரூக் என்பவருக்கு தமிழர் மீது பொறாமை, தமிழர் மீது ஆத்திரம் இருந்த காரணத்தினாலே பின்னாலே இருந்த டி எஸ் சேனநாயகாவை முடுக்கிவிட்டு அவருக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட செய்து விட்டார். அப்படிப்பட்ட நிலையில் முதலிலே எங்களுடைய தந்தை செல்வநாயகம் அவர்கள், இத்தனைக்கும் அவர் ஒரு கிறித்துவர், உங்களுக்கு தெரியும். செல்வநாயகம் கிறித்துவர். அவர் இருந்தாலும் தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தார். தன்னலமற்ற ஒரு தலைவர் என்று சொன்னால் அது ஈழத்து காந்தி செல்வநாயகம் அவர்களைத்தான் சேரும். அப்படிப்பட்ட தலைவர் ஏன் தமிழர்களுக்காக முன்னின்று ஒரு விடுதலை வேண்டும் என்று கேட்டார் என்றால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விடுதலை பெற்ற உடனேயே பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி விடுதலை பெறுகிறது இலங்கை. அக்டோபர் மாதம், இதே அக்டோபர் மாதம் மலையகத் தமிழர்களுடைய வாக்குரிமை குடியுரிமைகளை பறித்து டி எஸ் சேனநாயகா அவர்களை நாடற்றோராக அறிவிக்கிறார் இலங்கையினுடைய பிரதமர், முதல் பிரதம மந்திரி. அப்படி நாடற்றோராக அறிவிப்பதற்கு என்ன காரணம்? நீங்கள் அதை பார்க்க வேண்டும். இலங்கையிலே அதுவரை தமிழ் பேசுகிற மக்களும் சிங்களம் பேசுகிற மக்களும் சம அளவிலே இருந்தார்கள். மலையகத் தமிழர்களும் ஈழத் தமிழர்களும் இஸ்லாமிய தமிழர்களும் சேர்ந்து சிங்கள பௌத்தர்களுக்கு இணையான மக்கள் தொகை இருந்தது. இதனை எப்படியாவது கெடுத்து சிங்களவர்களை பெரும்பான்மையினராக ஆக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் இலங்கையினுடைய முதலாவது பிரதம மந்திரி டி எஸ் சேனநாயகா அந்த இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் என்பதை கொண்டு வந்து மலையக தமிழர்களுடைய வாக்குரிமை குடியுரிமையை பறித்தார். அப்படி பறித்தபோது இலங்கையிலே தமிழ் congress என்கிற ஒரு அமைப்பு தமிழர்களுடைய பெரிய கட்சியாக இருந்தது. அதிலேதான் தந்தை செல்வநாயகம் அவர்களும் இருந்தார்கள். ஆனால் மலையகத் தமிழர்களுடைய உரிமை பறிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து பொன்ன அன்றைக்கு ம அந்த தமிழ் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ஜி ஜி பொன்னம்பலம் முதலிலே எதிர்த்து வாதிட்டாலும் கூட டி எஸ் சேனநாயகாவினுடைய வாயால் வடை சு வடை சுடுகிற அந்த தன்மையை ஏமாந்து அந்த பொறுப்பை டி எஸ் சேனநாயகாவினுடைய அமைச்சரவையிலே சேர்ந்து இந்த சட்டத்தை ஆதரித்தார். அப்போதுதான் தமிழ் காங்கிரஸிலே இருந்து செல்வநாயகம் அவர்கள் வெளியேறி தமிழரசு கட்சியை தொடங்கினார். தமிழரசு கட்சியை தொடங்கிய போது அவர் வைத்த கோரிக்கை என்னவென்றால், இலங்கை என்பது ஒரு சமஷ்டி ஆட்சியாக, இணைப்பாட்சியாக இருக்க வேண்டும், தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் பொதுவான ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டும். ஆகையினால் அவருடைய தமிழரசு கட்சிக்கே கூட சமஷ்டி கட்சி என்கிற பெயர் ஏற்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்த சிங்களவர்கள் தமிழர்களுக்கு சம உரிமை கொடுக்க தயாராக இல்லை. எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயகா என்பவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தொடங்கி சிங்களம் மட்டும்தான் ஆட்சி மொழி என்கிற சட்டத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய அடக்குமுறையை கொண்டு வந்து, அதோடு மட்டுமல்ல வாகனங்களிலெல்லாம் சிங்கள ஸ்ரீ என்கிற எண்ணை பொறிப்பதை கட்டாயமாக்கி இப்படி கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தபோதுதான் அதை எதிர்த்து தமிழர்களுக்கு விதிவிலக்கு வேண்டும், தமிழர்களுடைய உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்று தந்தை பெரிய தந்தை செல்வநாயகம் அவர்கள் கோரிக்கை வைத்தார்.
ம். ஆமா. ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த கோரிக்கையின் காரணமாக ஆனால் அவர்களை அடக்குமுறைக்கு ஆளாக்கியது சிங்கள அரசாங்கம். எனவேதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை என்கிற இடத்திலே அன்றைக்கு இருந்த தமிழர் கட்சிகளை எல்லாம் ஒன்று கூட்டி தந்தை செல்வநாயகம் அவர்கள் இனிமேல் மயிலே மயிலே இறகு போடு என்று கேட்டு பயனில்லை, சிங்களவரோடு ஒன்றாக வாழ வேண்டும் என்று நாம் எத்தனையோ முயற்சிகளை எடுத்தோம், ஆனால் அத்தனை முயற்சிகளுக்கும் சிங்கள பேரினவாதம் இடம் கொடுக்கவில்லை.
ம். ம்.
எனவே இனிமேல் தனி தமிழீழ தனிநாடுதான் நமக்கு ஒரே குறிக்கோள் என்ற கொள்கையை வகுத்து தமிழர் விடுதலை கூட்டணி என்கிற அமைப்பை ஏற்படுத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை மாநாட்டிலே.
ம். தீர்மானம். ம்ஹ்ம்.
அப்படி அந்த தீர்மானத்தை எடுத்தபோது இந்தியாவுக்கு வந்து இந்திய தலைவர்களுடைய ஆதரவையும் பெற வேண்டும் என்பதற்காக முதலிலே சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்தபோது சென்னையிலே அவரை பல்வேறு தலைவர்களிடத்திலே அழைத்துச் சென்றவர்களிலே நானும் ஒருவனாக இருந்தேன். எம்ஜிஆரை பார்த்தோம், கலைஞர் கருணாநிதியை பார்த்தோம், ஏம் பெரியார் ஈவேரா அவர்களையும் அவர்களுடைய அந்த பெரியார் திடலுக்கு போய் நாங்கள் பார்த்தோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவர் உள்ளபடியே பண்பாளர். வெளியே வந்து அழைத்து கொண்டு சென்றார் நம்முடைய செல்வநாயகம் அவர்களை.
ம்ஹ்ம்.
சொல்லுங்கள் என்றார். அவர் சொன்னார், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து ஒவ்வொன்றாக நாங்கள் விட்டு கொடுத்து உரிமைகளை கேட்டோம். ஆனால் எதையும் ஒரு சிறு அதிகாரத்தை கூட அவர்கள் தமிழர்களுக்கு வழங்க தயாராக இல்லை.
ம்ஹ்ம்.
எனவே நாங்கள் இனிமேல் தமிழீழ தனிநாட்டுக் கொள்கையை எடுத்திருக்கிறோம், அதற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டபோது, ஆமாம், அகிம்சா வழியில் காந்திய வழியில் பாடுபட வேண்டும் என்று சொன்னபோது periyar சொன்ன பதில் என்ன?
அகிம்சை வழியில.
நீங்கள் சிங்களவர்களுடைய நாட்டில் போயிருக்கிறீங்க, அவங்ககிட்ட வாழோட பிடிக்கலைன்னா நீங்கள் பிரிஞ்சு வந்துட வேண்டியதானே, எப்படி நீங்கள் தனி நாடு கேட்கலாம்? இவர் இங்கே த தனி நாடு கேட்பாராம், அவர் அங்கே தனி நாடு கேட்டால் அவர் அங்கேருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு சொன்னவர் பெரியார் ஈவேரா அவர்கள். இந்த முரண்பாடுகளெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இந்த முரண்பாடுகள் அனைத்திற்கும் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தலைவராக இருந்தவர்தான் பெரியார் ஈவேரா அவர்கள் ஆவார்கள். ஆகவேதான் இன்றைக்கு அது பரம்பரை பரம்பரையாக இன்றைக்கு திராவிடர் கட்சி ஆட்சியிலே இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழர்களுடைய ஆட்சியாக இருந்தால் ஈழ விவகாரத்திலே அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், மேற்கு வங்காளத்திலே சித்தார்த்த சங்கர்ரே வங்காளதேசத்து விடுதலைக்கு இந்தியாவை இணங்க வைத்ததைப் போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ் ஈழ விடுதலைக்கு இந்தியாவை இணங்க வைத்ததா? இணங்க வைக்க முடியாதா? முடிந்திருக்கும். ஆகவே இதெல்லாம் இதற்கெல்லாம் காரணமாக இருந்த ஒட்டுமொத்த இந்த கொள்கைகளுக்கெல்லாம் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் சூத்திரதாரியாக இருந்தவர் periyar ramaswamy அவர்கள். ஆகவே அவர்களை பற்றி விமர்சிக்காமல் தமிழக அரசியலை பேச முடியாது.
தமிழினத் தலைவர் கலைஞர் கருணாநிதின்னு குறிப்பிட்றாங்க. இப்ப அ உதயநிதி அவர்கள் துணை முதல்வரா பொறுப்பேற்றிருக்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு எப்படி முதல்வரா பொறுப்பேத்துக்கிட்டாங்க?
நீங்கள் அதைத்தான் பார்க்கணும். கருணாநிதி அவர்கள் அண்ணா இறந்து விடுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். அண்ணா இறந்த பிறகு என்ன நடந்திருக்க வேண்டும்? அண்ணா முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தார்.
அவர் அந்த பொதுச் செயலாளர் பதவியிலே இருந்து விலகுகிற போது யாரை இரண்டாவது இடத்தில் இரண்டாவதாக பொதுச் செயலாளராக ஆக்கினார்? நெடுஞ்செழியனைத்தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டில் தம்பி வா, தலைமையேற்கவா, உன் தலைமையின் கீழ் நான் பாடுபட தயாராக இருக்கிறேன் என்று நெடுஞ்செழியன் அவர்களைத்தான் தனக்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக ஆக்கினார்.
ஒரு கூடுதல் செய்திக்காக கேட்கிறேன். அண்ணாதுரை அவர்களும் தமிழர் தானே?
அவர் எப்படி தமிழராக இருக்க முடியும்? தமிழராக இருந்திருந்தால் இருமொழி திட்டத்தில் தமிழ் எங்கே இருக்குது? இன்றைக்கும் ரா ஸ்டாலின் வற்புறுத்துகிற அந்த இருமொழி திட்டம் இருக்கிறதே, அந்த இருமொழி திட்டத்தில் தமிழ் எங்கே இருக்குது? உள்ளபடியே அவர் தமிழராக இருந்திருந்தால் பட்டவர்த்தனமாக தமிழும் ஆங்கிலமும் என்று அவர் சொல்லி இருக்க வேண்டும். மாறாக இருமொழி திட்டத்தில் என்ன இருக்குது? ஆங்கிலம் அது உறுதியாக இருக்கிறது. ரெண்டாவது தாய்மொழி அல்லது தமிழ், மதர் டேங் ஆர் தமிழ். அதாவது தமிழ்நாட்டில் வாழுகிற யாரும் எனக்கு தாய்மொழி தமிழ் இல்லை என்று சொன்னால் அவன் தமிழ் படிக்க வேண்டாம், அவன் தமிழ் படித்து ஆட்சிக்கு வர வேண்டாம், தமிழை தமிழை ஒதுக்கிவிட்டு முதலமைச்சராக கூட ஆகலாம். இது எப்படி அவர் அண்ணாதுரை தமிழராக இருப்பார்? தமிழராக இருந்தால் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரா?
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் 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 வணக்கம்.